Hello friends, welcome to Roja Poonthottam. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க நர்சரியிலேருந்து செடி எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் எப்படி பார்த்து வாங்குவேன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே பார்க்குறது தான் பூ இருக்கான்னு பார்க்கணும். அது மாதிரி பூக்கள் கலர் வந்து நமக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குவோம். அதுக்கப்புறம் கிளை தான் ரொம்ப முக்கியம் ஒரு செடிக்கு. அதாவது கிளையில் பேசல் ஸ்டெம் சொல்லுவோம். ஒரு பெரிய கிளை போயிருக்கும், அதுக்கு கீழே இருந்தே புதுசாக தளிர் வந்து அதுலேயும் மொட்டு வச்சு பூக்கணும். அந்த மாதிரி பேசல் ஸ்டெம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி செடி வாங்குங்க. அதுதான் ரொம்ப நல்ல ஆரோக்கியமான செடி. சைடில் வந்து கிளை வரணும் கீழே இருந்தே. ரோஜா செடியில் அதே மாதிரி தான் இருந்தது. ஒரு 4 கிளை கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற செடியில் 3 கிளையிலையும் மொட்டு வந்திருக்கு. இன்னொரு கிளை வந்து அவங்க பூத்ததை கட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ 4 ஸ்டெம் இருந்தது. அதனால தான் இந்த செடி செலக்ட் பண்ணேன். இந்த மாதிரி கிளை அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் தொட்டியில் மாற்றி வைக்கும்போது உங்களுக்கு அப்படியே பஞ்சாக பூக்கள் பூக்கும் நிறையா. இப்போ வச்சு ஒரு 3 மாதத்துலேயே கிளை வந்து நல்லா பெருசாயிரும், கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் நம்ம செடி வந்து செலக்ட் பண்ணி வாங்கணும். கிளையை எண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் வாங்குனீங்க அப்படின்னா பூக்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் 4-5 மொட்டு இருக்கிற மாதிரி பூக்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பன்னீர் ரோஸ் பூக்கள் வரும். இப்போ நான் வந்து டிசம்பர் பூ வாங்கியிருக்கேன். இதில் வந்து மேலே ஒரு கிளை இருக்குது, சரியா? ஒரு பெரிய கிளை இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சின்ன கிளை இருக்குது. இது போக கீழேயும் ஒரு பேசல் ஸ்டெம் வந்திருக்கு. இதை பார்த்து தான் நான் இந்த செடி செலக்ட் பண்ணேன். ஸோ என்கிட்ட நிறைய நிறைய செடி காமிச்சாங்க, பட் இதில் தான் பேசல் ஸ்டெம் கீழே இருந்தது. அதனால் இந்த செடி நான் வாங்கினேன். இதோட விலையும் 40 ரூபாய் அந்த ரேட்டில் தான் இது எனக்கு கிடச்சிது. ஸோ சின்ன க்ரோ பேக்கில் அந்த கவரில், சின்ன கவரில் இருந்ததுன்னா அது வந்து 40 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் ரேட்டு. சாமந்தியும் 40 ரூபான்னு தான் வாங்கினேன். இதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு பெரிய கிளை, அதுக்கப்புறம் சைடில் வந்து சின்னதாக ஒரு பேசல் ஸ்டெம் இருக்குது. அதனால் இதை நான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா நமக்கு மெயின் பிரான்ச் காஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த இன்னொரு பிரான்ச் கீழே இருந்து வருது இல்லையா, அது மூலமாக நமக்கு வந்து செடி வந்து நல்லா வளரும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் பார்த்து வாங்குவேன். நீங்களும் இதே மாதிரி பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, பூச்சிலாம் அரிச்சிருக்கா, கம்பளி பூச்சி இருக்கா, அதில் வெட்டுக்கிளி இருக்கா, அதுவும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நர்சரி இருந்தால் வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக அதில் ஒரு சில டைம் என்ன ஆகுது, பூச்சியும் இருக்குது உள்ளே. அதனால் செடி வாங்கினதுக்கப்புறம் நல்லா செக் பண்ணுங்கள். இலையில் ஏதாவது பூச்சி அதெல்லாம் இருந்ததுன்னா அந்த இலையை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த செடியை வந்து அப்படியே 2 நாள் நீங்கள் வைங்க. 2 நாள் கழித்து வந்து நம்ம தொட்டியில் மாற்றிக்கலாம். அதுக்கு இடையில நீங்கள் வந்து மண்ணெல்லாம் வாங்கி ரெடி பண்ணிடுங்க அந்த 2 நாள் கேப்பில். ஸோ மண்ணு வாங்கி அதுக்கு என்ன உரம் போடணுமோ அதெல்லாம் போட்டு தண்ணி தெளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் கழித்து அந்த செடி வந்து நீங்கள் நட்டி வைங்க. செடி வந்து சூப்பராக வளரும். இதுதான் ஒரு முக்கியமான டிப்ஸு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமானது என்னென்னா உரம்.
செடி நம்ம வைக்கும்போது மண்புழு உரம் மட்டும் நீங்கள் போட்டு செடியை வைங்க, செடி நல்லா வளர்ந்துடும். அதுக்கப்புறமா செடி வளர்கிறதுக்கு என்ன உரம் தேவைன்னா நைட்ரஜன். நைட்ரஜன் சத்து தான் ரொம்ப அதிகமாக தேவை. ஸோ நைட்ரஜன் சத்து எதில் அதிகமாக இருக்குன்னா இலைத்தழைகளில் அதிகமாக இருக்கும். இலைத்தழைகள்லாம் டீ பவுடர்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கும். அப்புறம் செடி தொட்டி வைக்கும்போது கீழே வந்து 2 செங்கலை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் தொட்டி வைங்க, மாடியில் வச்சிங்க அப்படின்னா அப்போது வந்து அந்த தரையில் வந்து செடி வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு சில தொட்டியில் செங்கல் இல்லை, அதனால் இப்போ செங்கல் வாங்கி வச்சுருக்கேன் அடியில் செங்கல் வைக்கிறதுக்காக. இந்த தொட்டி பாருங்கள், நான் சைட்லேயும் ஓட்டை போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சில டைம் வந்து நடுவில் அடைச்சிருச்சு அப்படின்னா சைடு வழியாக தண்ணி வந்துடும். இல்லை மழை தண்ணி ரொம்ப ஓவராக மழை பெய்யுது அப்படின்னா வேகமாக அந்த சைடு வழியாகவும் வந்துடும். அதனால் ஒரு தொட்டி எடுத்தால் நான் சைட்லேயும் 3 ஓட்டை போட்டிருப்பேன், அடியிலையும் ஓட்டை போட்டிருப்பேன். அப்போ தான் நமக்கு வந்து வேரழுகல் வராது. இந்த மாதிரி நம்ம செடி வைக்கணும். 2 செங்கலை வச்சு தொட்டியை வச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா பன்னீர் பட்டன் ரோஸ், இந்த செடியெலாம் நான் அப்படி தான் வச்சேன். இப்போ பாருங்கள், மார்ச் மாதம் வாங்கினேன் இந்த செடி, எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து இப்போ எத்தனை கிளைகள் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஒரு செடி நம்ம வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளைகள் நிறையா வந்தால் தான் அதில் வருங்க பாருங்கள், கொத்து கொத்தாக பூக்கள் இருக்கும். எல்லா செடியும் அதே மாதிரி தான். ஸோ அதனால தான் நான் வந்து பேசில் ஸ்டெம் வரணும்னு சொல்லிட்டு உரம்லாம் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி நிறைய செடிங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுவும் இந்த மழை காலம்தான் நம்ம செடி வச்சோம் அப்படின்னா நல்லா வளரும். இந்த மழை காலத்தில் தான் பேசில் ஸ்டெம்மும் நிறையா வரும். அதனால் இந்த டைம் நீங்கள் செடி வாங்கி வளருங்கன்னு ஏற்கனவே நான் சொன்னேன். 7 டேஸ் காட்டுறேன் பாருங்க. இந்த செடியை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த பெருசாக போகுது இல்லையா, இது வந்து ஒரு பேசில் ஸ்டெம் இருக்குது. இப்போ நாங்கள் விரல் வைக்கிற பாருங்க, அது வந்து மதர் ஸ்டெம். அதுதான் மதர் ஸ்டெம் வந்து ரொம்ப வளரல, அப்படியே செடி வந்து சின்னதாகவே நிற்கிது. பேசில் ஸ்டெம் தான் நல்லா பெருசாக வளர்ந்து தளிர் எடுத்து நிறையா வருது. இது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. மதர் ஸ்டெம் அந்தளவுக்கு ரொம்ப திக்காக தடியாலாம் வராது. அந்த பேசில் ஸ்டெம் தான் நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே திக்காக வரும். அதனால தான் அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்கிறேன். கிளைகள் நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கும், பூக்கள் பெருசாக பூக்கும். ஸோ நீங்கள் செடி எடுத்தீங்க அப்படின்னா கீழே இருந்து இன்னொரு தளிர் வர்ற மாதிரி பேசில் ஸ்டெம் வேர்லேருந்து வரும். அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இதுக்கு தான் நம்ம வந்து இந்த மழை காலம்லாம் கரெக்டாக நம்ம உரம் கொடுத்தோம் அப்படின்னா கீழேருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 2-3 பேசில் ஸ்டெம் வரும். இப்போ ஒரு கிளையிலேயே நிறையா பூக்கள் நமக்கு பூக்கும். இந்த செடியிலையும் அதே மாதிரி தான் பாருங்கள், எத்தனை கிளைகள் வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு வாங்கும்போது 2-3 தான் இருந்தது, இப்போ நிறையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam subscribe பண்ணுங்கள். Thank you friends.